இன்றைய வேதவசனம் எரேமியா 33:6. நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். குட்டீஸ், இந்த வசனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் நம்புகிறேன். ப்ரேயர் பண்ணுவோமா? அன்புள்ள ஏசப்பா, ஏசப்பா இந்த வேலையில் ஏசப்பா நீங்கள் எங்கள் கூட இருங்க ஏசப்பா. இந்த நாளை நீங்கள் அற்புதமாக பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா அவங்களுக்கு ஏசப்பா ஒவ்வொரு வாழையும் ஏசப்பா பிள்ளைகளுக்கும் ஏசப்பா நீங்கள் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து அவங்க நீங்கள் வழி நடத்துங்க ஏசப்பா. அவங்க கூட நீங்கள் இருங்க ஏசப்பா. அவங்களை நீங்கள் நல்ல சுகத்தையும் பலத்தையும் தாங்க ஏசப்பா. அவங்களுக்கு எந்த நோய் நொடிகளும் வரக்கூடாது ஏசப்பா. அவங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க ஏசப்பா. அவங்க குடும்பத்தை அவங்க கருத்தில் ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. அவங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். இந்நாளில் பிறந்தநாள் காணும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வெண்ணன் டிவி சார்பாக வாழ்த்துக்கள்.